Kural பதினைந்து. கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய்மற் றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. என் பிள்ளைகளே, மழை கருணை போல விழும். அது நீதியாய் கோபமும் கொள்கிறது. கெட்டோரின் அகம்பாவம் அதில் கரைந்து போகும். நல்லோரின் வாழ்வு அதில் உயர்ந்தோங்கும். உலகின் எடுப்பும் தாழ்வும் அனைத்தும் மழையிலே சார்ந்தது. வெயிலால் வெந்து பிளந்த நிலம் முதல் துளியில் மணம் பறக்க மலர்கிறது. காய்ந்த கால்வாய் துடுப்பெடுத்து ஆறாக எழுந்து கிராமக் கனவுகளைத் தழுவுகிறது. மீனவர் வலை கரையில் காய்ந்து காத்தது போல் மழை வரையில் பல தொழில்கள் மூச்சை நிறுத்திக் கொள்கின்றன. ஒரு கருமேகத்தின் திரை இரக்கத்தின் ஓடைதான். அதற்குள் உயிர்களின் அன்றாட அன்னம் வடிகிறது. அகம்பாவத்தின் கோட்டை பெருக்கில் கரை போல் இடியும். ஆனால் உழவர் போட்ட சிறு விதை மழைத்துளியில் முத்தாக முளைக்கும். நான் கூறுவது, மழை போல நீங்கள் உயிர்க்கு ஆதாரமாக இருங்கள். தீமை முன்னே நியாயம் போல பொழிந்து அதை கரைத்திடுங்கள். இதுவே நான் கூறும் பதினைந்தாம் குறள்.